என்ன தான் நம்ம விதவிதமாக வீட்டில் செடி வாங்கி வளர்த்தாலும் ஒரு சில செடியை மட்டும்தான் நம்மளால் ரெகுலராக யூஸ் பண்ண முடியும். அதில் இருக்க இலையை நம்ம ரெகுலராக சாப்பிட முடியும். அதில் ஒன்று இந்த இன்சுலின் plant தான். இதில் இருக்க இலையை நம்ம ரெகுலராக சாப்பிட்றப்போ சுகர் ப்ராப்ளம்லாம் சீக்கிரமாகவே கண்ட்ரோல் ஆகிடும். அப்படி நம்மளுக்கு இலையாக இதை சாப்பிட பிடிக்கலைன்னா டீ கூட போட்டு குடிக்கலாம். ஒரு சில பேருக்கு டவுட்டாக இருக்கும், இன்சுலின் பிளான்ட்டில் எப்படி டீ போடுறதுன்னு. நார்மலாக இதுலேருந்து ஒரு 2 இலையை மட்டும் நம்ம பிச்சு எடுத்துகிட்டு வெந்நீரில் போட்டு கொதிக்க வைக்கணும் நல்லா. அந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் இருக்க இலையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் நம்ம டீ போட்டு குடிக்கணும். அப்படி குடிக்கிறப்போ சுகர் சீக்கிரமாகவே கண்ட்ரோல் ஆகும். இப்படி நார்மலாக எனக்கு சாப்பிடவும் பிடிக்காது, டீ போட்டும் குடிக்க பிடிக்காது அப்படிங்கிறவங்க இன்சுலின் பிளான்ட்டை பற்றி இன்னொரு சூப்பரான விஷயம் சொல்கிறேன். இது ஒரு கீரை செடி. என்னது இப்போ தான் muligai செடின்னு சொன்னால் அதுக்குள்ளே கீரை செடின்னு சொல்கிறேன்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸ்டார்டிங்கில் நானும் இது ஒரு muligai செடின்னு வாங்கி தான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இது ஒரு muligai கீரைன்னு. கீரையெல்லாம் நம்ம ரெகுலராக எப்படி கட் பண்ணி சாப்பிடுவோமோ, தண்டு கீரையெல்லாம் சமைப்போமோ அதே மாதிரி நம்ம சமைக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம கீரையாக செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு கீரையெல்லாம் செஞ்சு சாப்பிட பிடிக்காதுன்னா நம்மளாம் டீ போட்டு குடிக்கலாம். ரெகுலராக டெய்லி ஒரு இலை கூட சாப்பிட்டுட்டு வரலாம். மற்ற இலை மாதிரி கசப்புலாம் இருக்காது, லைட்டாக புளிக்கும், அவ்வளோதான். ரொம்பவே சூப்பரான ஒரு செடி. ரெகுலராக நம்ம இதை யூஸ் பண்ணிட்டு வரும்போது சுகர்லாம் சீக்கிரமாகவே கண்ட்ரோல் ஆகும். ஸ்டார்டிங்கில் எங்கள் வீட்டில் ஒரே ஒரு செடி வளர்க்க முடியுமான்னு நினச்சேன். ஆனால் இப்போ வீடு ஃபுல்லாகவே இந்த செடி தான். வாழை மரம்லாம் நம்ம எப்படி போடுவோம், ஒரே ஒரு கட்டை போடுறப்போ பக்கத்தில் பக்கத்தில் நிறையா வாழைக்கன்று வந்துடும். அதே மாதிரி தான் இந்த இன்சுலின் பிளான்ட்டும். ஸ்டார்டிங்கில் ஒரே ஒரு செடி தான் வச்சது சின்னதாக, அதுக்கப்புறம் வந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு நம்ம பீஸை கட் பண்ணி வச்சாலும் வளரும். எப்படி நம்ம கட் பண்ணி வச்சாலும் இது படிக்க வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த செடி உங்கள் வீட்டில் இல்லைன்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க நர்சரியில் போய் இந்த செடியை இப்போவே வாங்கி வளர்க்க ஆரம்பிங்க. வளர்த்து ஒரு 6 மாதத்துலேயே உங்கள் வீட்டில் அவ்வளோ செடி இது வந்துடும்.